ஒன்று இதானோடனே ஒன்று இதாகிக்கும்ல. ஃப்ளைட் டைப் தான். ஒன்று கட்டாக சார்ஜ் கட்டானோடனே அது ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். அப்புறம் அந்த பேட்ரி
அதுக்குள்ளால இது இங்கே ஓகே நமக்கு தெரிஞ்சு.
இது வந்து ரெடி ஆகிட்டு.
ஃபஸ்ட்டு டூயிங் எக்ஸ் லெவல்னு கேட்கும். எக்ஸ் லெவல் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ எக்ஸ் ஆக்சிஸ் எப்படி இருக்கும்? கிராஃபில் எப்படி இருக்குமா? இந்த ஆக்சிஸில் சுற்றணும். அடுத்து இசட் ஆக்சிஸ். இசட் ஆக்சிஸ்ங்கிறது வந்துட்டு இந்த நோஸ் இருக்குது பார்த்தீங்களா? நோஸ் வந்து கிரவுண்ட் பொசிஷனை பார்த்து இருக்கணும். இப்போ வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு வாங்க. இதை வந்துட்டு இந்த பக்கம் தான் இப்படி
நோஸ் கீழ் கிரவுண்டு கேட்கணும்.
சூப்பராக தூக்குங்க, நேராக நிற்கிற மாதிரி.
இந்த மீன் அதை வாங்கி பாருங்க.
Okay okay okay.
அப்படி கீழே வச்சிடணும்.
சரி சார்.
வந்துச்சா? இப்போ வந்துட்டு இது எல்லாம் கேலிப்ரேட் ஆயிருச்சு. கம்ப்ளீட்டட்னு வந்துட்டா, அந்த ரெண்டுமே கம்ப்ளீட்டட்னு வந்துட்டா ப்ராசஸ் கம்ப்ளீட். அடுத்து டேக் ஆஃப் தான் பண்ணணும். எல்லாரும் தள்ளி வாங்க சார். ஆமாம், அப்புறம் சொன்னாங்க தெரியுமா, ஜிபிஎஸ் வந்து என்னன்னு வந்தால் இது பண்ணக்கூடாது.
கையை பாரு, ட்ரோனை பார்க்காத, அவங்கள பாரு.
14 ஸ்டார்ட் பண்ணவா? எல்லாரும் கேப் விட்டு தள்ளி தள்ளி இல்லைங்க. ஃபர்ஸ்ட் யாராச்சும் ஒருத்தர் மட்டும் வாங்க. இந்த டைம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் மேலே போகிறதுக்கும் கீழே இறக்குறதுக்கும் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். அதனால இது நீங்கள் யூஸ் வேண்டாம். இதை மட்டும் வச்சுட்டு பிக் ஃபார்வர்ட் பண்ணி பிடிக்கிறத வந்து இப்படி பிடிக்கணும். ஃபார்வர்ட் ஸ்லோவாக பண்ணணும். அப்படி விடக்கூடாது. அதாவது நீ போறியா, போயிட்டு இப்படி விட்டா அது ரிட்டர்ன் அதே பொசிஷனுக்கு வந்துடும். அதனால நீ எப்படி விடுறியோ அதே மாதிரி ஸ்லோவாக தான் ரிட்டர்ன் இதை கொண்டு வரணும். சரியா? பிடிச்சி பேக் விடுவோம். பின்னாடி ஐயோ பின்னாடி இழுக்கணும். போதும் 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 போதும். பைய விட போதும், விட்டுரு. அப்படியே அடுத்து இது பண்ண. போதும் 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 போதும். அப்படி பேக் விடுவோம். ஸ்லோ போதும் போதும்.
போதும். இதே மாதிரி பொறுமையாக போகணும். அப்படி. போதும் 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 போதும். அப்படியே ஸ்லோ பண்ணு, பைய ஸ்லோ பண்ணணும். அதாவது நீ ஸ்பீடாக போகிறேன்னா அந்த இடத்துக்கு முன்னக்கூட்டியே கொஞ்சம் இடம் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே அதை கனெக்ட் பண்ணி அதை விட்டுறணும்.
அந்த ஆடுதை பற்றி ஆடக்கூடாது.
கொஞ்சம் ஸ்லோ
அட்வான்ஸாக.
ஏற்றுறதுக்கு.
இறக்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு
அதாவது up and down.
This is height.
up and Down, இது ஃபுல் ரொட்டேஷனுக்கு.
Right. Left right போகணுன்னா இந்த அட்ஜஸ்ட்
லெஃப்ட் ரைட் போகணுன்னா எப்படி
ம்
பண்ணலாம்.
அடிங்க அடிங்க.
இருங்க, ஸ்டடி பண்ணிக்கிறேன்.
தாலாட்டு பாடுவார், ஊஞ்சல் ஆட்டின மாதிரி.
போங்க சார், பரவாயில்ல சார்.
இருக்கணுமா?
லைட்டாக சுற்றுங்க,
இல்லை இல்லை, லைட்டாக அப்படி லைட்டாக கொண்டு போகணும்.
ரைட்டா?
மெதுவாக மெதுவாக.
எந்த டேரக்ஷனில் திருப்பணுமோ அப்படி திருப்பணும்.
எங்கே போகணும் நீங்கள்?
அதாவது கீழே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ரேண்டிங் கியரும் அந்த பக்கம் கரெக்டாக அந்த சைடு இருக்கணும். ஸ்ட்ரைட் லைனாக இன்னும் திருப்பணும், நீங்கள் திருப்பணும்.
கொஞ்சம் திருப்புங்க. 90 திருப்புங்க. இன்னும் 90, இன்னும் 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 ஸ்ட்ரைட்.
ஆ ஆ போதும். இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கா? இப்போ அது கொடுங்க சார், ஃபார்வர்டு கொடுங்க.
காக்கா
ரைட்டில் தான் போதும்.
காக்கா கைமாயிரும்.
போதும். அப்படியே பேக் கொடுங்க, பைய கொடுங்க.
போதும். மெதுவாக ஸ்லோ பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணி உங்களை திருப்புங்க பார்ப்போம்.
ரொட்டேஷன் வந்து நீங்கள் லெஃப்ட்டில் திருப்பணும்னு நினச்சிங்கன்னா இப்படி, ரைட்டில் திருப்பணும்னு நினச்சிங்கன்னா இப்படி.
மணி எங்கே இருக்கு? அடி ஸ்லோவாக மெதுவாக ஸ்லோ பண்ணுங்க.
போதும் சார். ஸ்லோ.
மெதுவாக முன்னாடி வரலாம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரலாம், ரொம்ப தள்ளி.
தெளிவாக எடுக்கணும் மணி.
போதும்.
உங்களுக்கு 45ல நிற்கிற மாதிரி வைங்க.
மணியோட எடுக்கணும்.
ஆ ஏறுங்க ஏறுங்க. ஆமாம்,
திருப்புங்க கரெக்டாக. இது
ரொட்டேட் தானே?
மாத்தலாம் மாத்தலாம் மாத்தலாம்.
இவ்வளோ ஸ்பீடெல்லாம் வரக்கூடாது. எவ்வளோ ஸ்பீடாக வருது பாரு. ஃபுல்லாக வந்தால் அப்படியே விடு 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 விடு.
போதும் போதும்.
நீ அங்கே விட்டாலுமே இவ்வளோ தூரம் வந்து தள்ளி வந்து நிற்கினா அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக வருது பாரு. அவன் முடிச்சுட்டான், இதுதான் வரணும். இது வந்துட்டு மேலே ஹைட்டு டவுனு தெரியுங்களா? இதை பெண்ணை எப்படி பிடிப்பா? அதே மாதிரி பிடி. பிடிச்சிட்டியா? ஃபார்வர்டு போ, பைய போகணும், அவசரமே இல்லை. இந்த மாதிரி போ, அதே ஸ்பீடில் போனால் போதும். அப்படி விடு பார்ப்போம், பைய விடணும். விட்டுட்டியா? ரிவர்ஸ் வா, அதே மாதிரி ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா. லைட்டாக இழுத்தாலும் போதும். அது வருதா? இந்த மாதிரி வரும். அதே மாதிரி ரிவர்ஸ் ஸ்பீடாக வருதுல்ல, அப்போது நிப்பாட்டுறதுக்கு ஒரு 10 ஃபீட்டுக்கு முன்னாடியே விட்டுறணும். போதும். இந்த மாதிரி விட்டேன்னா அது ஓவர் ஆகுது பார்த்தியா? இப்போ எம்டி லோடாக இருக்கிறதுனால உனக்கு ஒன்றும் தெரில. உள்ள லிக்யூட் இருக்கும்போது இன்னும் ரொம்ப இதாகும். அதெல்லாம் என்னடா உயிரை வாங்காதடா.